அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தாலுகாக்கு உட்பட்ட கொண்டாபுரம் கிராமத்தில் அரசு பள்ளியினுடைய கைப்பிடி சுவர் இடிந்து விழுந்து 7ஆம் வகுப்பு மாணவன் உயிரிழந்த விவகாரம் ஒட்டுமொத்தமான மாணவர்களையும் பெற்றோர்களையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிறது. இதில் சம்பந்தப்பட்ட யாராக இருந்தாலும் நாங்கள் நடவடிக்கை பண்ணு சொல்லி தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் mahesh poyyamozhi ஒரு பக்கம் சொல்ல, ஒரு பக்கம் கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லி கொண்டாடுறீங்க, இன்னொரு பக்கம் பள்ளிக்கூடங்களை தொடர்ச்சியாக இதுபோல மேற்கூரைகளும் கைப்பிடி சுவரும் சுற்றுச்சுவரும் இடிந்து விழுந்து மாணவர்களுடைய உயிர் இழப்பு ஏற்படுகிறது. இது எந்த மாதிரியான ஆட்சி? திமுக ஆட்சியில் தொடர்ச்சியாக இதுபோல பள்ளிக்கூடங்கள் நடக்கிற இந்த விபத்துகள் திமுகவினுடைய ஆட்சியின் அவ லட்சணத்தை காட்டுகிறது என்று எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. உண்மையிலேயே அந்த பள்ளிக்கூடத்தை என்ன நடந்தது, தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை என்ன நடவடிக்கை இது வரைக்கும் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
திருத்தணி பக்கத்துல கொண்டாபுரம் அப்படிங்கிற கிராமத்தை சார்ந்த மாணவன் அதே ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு தொடக்கப்பள்ளி அரசு பள்ளியில படிக்கிறான். நேற்று உணவு சாப்பிடுவதற்காக அந்த பள்ளிக்கூடத்துல இருந்த ஒரு கைப்பிடி சுவர், அந்த இவனுடைய வகுப்பறைக்கு பக்கத்துல ஒரு அறை இருக்கு, அதுக்கு பக்கத்துல கூடிய அந்த கைப்பிடி சுவர் பக்கத்துல உட்கார்ந்துருக்கான். திடீர்னு அந்த கைப்பிடி சுவர் மேலே இழுந்து விழுந்து உடல் நசுங்கி அந்த மாணவன் இறந்து போயிருக்கான். 7ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பையனுக்கு ஒரு பள்ளிக்கூடத்தில் பாதுகாப்பை தர வேண்டியது அந்த பள்ளி நிர்வாகம், அந்த பள்ளி நிர்வாகத்தை நடத்தக்கூடிய பள்ளி கல்வித்துறையினுடைய கடமை. அதை செய்யாம தொடர்ச்சியா அந்த ஊர் மக்கள், அந்த ஊருக்குரிய சமூக ஆர்வலர்கள் இந்த பர்டிகுலர் குறிப்பிட்ட கைப்பிடிச்சுவர் விரிசல் விழுந்திருக்கு, பழுதடைந்திருக்கு, இதை சரி பண்ணுங்க என்று தொடர்ச்சியாக பள்ளி நிர்வாகத்தில் சொல்லியிருக்காங்க. இதுல என்ன பெரிய கொடுமைன்னா, கடந்த 5 நாளைக்கு முன்னாடி தான் இந்த பள்ளிக்கூடத்திற்கு அந்த திருத்தணி சட்டமன்றத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய எஸ் சந்திரன் அவர்கள் ஆய்வுக்கு போயிருக்காரு. சரி, ஆய்வுக்கு போன பள்ளிக்கூடத்துல 5 நாள்ல ஒரு கைப்பிடிச்சுவர் இடிஞ்சு விழுத, அப்படி என்னத்தை ஆய்வு பண்ணார் எம்எல்ஏ? எம்எல்ஏ ஆய்வுக்கு போனவர் நேரா ஆய்வுக்கு போனாலே நமக்கு தெரியும் இல்லையா, முன்னாடிலாம் ஒரு எம்எல்ஏ, ஒரு அமைச்சர், ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரோ இல்லை வந்து ஒரு கல்வி அலுவலரோ ஆய்வுக்கு போறாங்கன்னா பள்ளிக்கூடத்தினுடைய உணவு, அரிசி, பருப்பு, எண்ணெய், சமையற்கூடம், உணவு பரிமாறும் இடம், கழிவறை, மாணவர்களுடைய திறமைகள், இதை எல்லாத்தையும் ஆய்வு பண்ணுவாங்க. அது வருஷத்துக்கு ஒரு தான் ஆய்வு நடக்கும், அப்படிதான் நடக்கும். காமராஜர் காலத்தில் வேணா ஒழுங்காக நடந்திருக்கலாம், ஆனால் அதுக்கப்புறம் ஆய்வு எப்படி நடக்கும் நமக்கு தெரியும். பொதுவாக நம்ம படிக்கிற காலத்திலேயே ஒரு நம்ம படிக்கிற ரொம்ப நாள், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆய்வு பண்ணும்போதே வருஷத்துக்கு ஒரு முறை வருவாங்க. எம்எல்ஏலாம் வந்து அத்தி பூத்தார் போல வந்து ரேர், இந்த ரேர் கேஸில் தான் எம்எல்ஏலாம் ஸ்கூலுக்கு வருவாங்க. அமைச்சர்கள்லாம் நான்லாம் எங்கள் ஸ்கூலில் படிக்கிற காலத்தில் அமைச்சரை பார்த்து கிடையாது. ஒரே ஒரு முறை வந்து ஜெனிஃபர் சந்திரன் மீன்வளத்துறை அமைச்சர் வந்து ஆண்டு விழாக்கு வந்தாங்க 10வது படிக்கும்போது எங்கள் ஊருக்கு. அப்போ தான் ஓ இவங்க தான் அமைச்சரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதுவும் மீன்வளத்துறை அமைச்சர் தான், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்லாம் பள்ளிக்கூடம் பக்கம் வந்து பார்த்ததே கிடையாது. நான் இப்போ படித்து முடிக்க தண்டியும். அப்போ அப்படியே இந்த நிலைமைன்னா இப்போ கேட்கவா வேணும்? இப்போ என்னன்னா வரும்போதே 5-6 செல்போனோட வந்துடுது. எம்எல்ஏ வர்றதுக்கு முன்னாடி முதல்ல செல்போன் வரும். யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னேங்கிற மாதிரி செல்போன் முதல்ல வந்துடுது. ஒரு கேமராவோட வந்துடுது. அதுவும் ஒரு ஜிம்மி சிப்பி இல்லை, ஜிம்மி சிப்பி இருக்காது, ஒரு ஒரு இதோட வந்துருவாங்க. ஒரு என்னது ட்ரைபாடோட வந்துருவாங்க. வந்து அவர் உள்ளே வரும்போதே பேசிட்டு பேசணும்ல, பேசினா தானே கேமராவில் பதிவாகும். சும்மா வந்து பதிவாகாது. எப்படி போயிட்டு இருக்கு பள்ளிக்கூடங்கள்லாம்? நல்லா நல்லா இருக்கா? உணவெல்லாம் நல்லா வந்திருக்குல்ல? அப்போ காலை உணவு நல்லா போடுறீங்களா? பிள்ளைங்களுக்கு முட்டைலாம் நல்லா போடுறீங்களா? எத்தனை ஆசிரியர் இருக்காங்க? எவ்வளோ இருக்காங்க? ஒருத்தனும் இருக்க மாட்டான். இவர் இங்கிட்டு பார்த்துக்கிறது. அப்போ நமக்கு பார்க்கும்போது ஓ எம்எல்ஏ வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்காரு யாருன்னு தெரிய வரும். உள்ளுக்குள்ள வந்து இந்த எம்எல்ஏ 5 நாளைக்கு முன்னாடி ஆய்வுக்கு வந்து இதே கொண்டாபுரம் பள்ளிக்கூடத்தில் இந்த பள்ளிக்கூடத்தை சுற்றி பார்த்து பள்ளிக்கூடத்தை சுற்றுச்சுவரை பார்த்துருந்தாருன்னா இந்த மாணவன் உயிரிழந்திருக்க மாட்டான். உள்ள வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் யாரு அப்படின்னு ஒரு மாணவன் சொல்றான். கை தட்டுங்க. தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் யாரு? உதயநிதி ஸ்டாலின். கை தட்டுங்க. வந்த வேலை முடிஞ்சிச்சுப்பா. முதல்வர் பேரை சொல்ல வச்சாச்சு, உதயநிதி ஸ்டாலின் பேரை சொல்ல வச்சாச்சு, வாங்க போகலாம் அடுத்த பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிட்டாரு. இவருக்கு பள்ளிக்கூடத்தை மட்டும் ஆய்வு பண்றது வேலை கிடையாது. இவர் திடீர்னு பார்த்தா 10 மணிக்கு கிளம்பி, இவருக்கு சுகர் பேஷண்ட் போல இருக்கு, இவர் அரசு மருத்துவமனை கிளம்பி வாக்கிங் போயிருது. போயிட்டு இங்க என்ன பேஷண்ட் நல்லா இருக்கியா? என்னப்பா நல்லா இருக்கியாப்பா? வாங்க நல்லா இருக்கீங்களா? என்னப்பா சின்னசாமி நல்லா இருக்கியா? என்னப்பா பெரியசாமி நல்லா இருக்கியா? அப்படின்னு 4-5 பேர்ட்ட கேட்டுட்டு அதை ரீல்ஸ் எடுத்து போறது. ரீல்ஸ் எடுத்து போறதே தன்னுடைய வேலையா வச்சுக்கிட்டு. இன்னைக்கு என்னன்னா அரசியலுங்கிறது மக்களுக்கான சேவை என்பது மாறி மக்களுக்கான தேவையும் அதற்கான சேவையும் அரசியல். ஆனா அப்படி மாறி ரீல்ஸ் பேச, கார்ல போன் பேசுறது முதற்கொண்டு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கேமரா இல்ல இடமே கிடையாது. பாத்ரூமு படுக்கை அறை இந்த ரெண்டை தவிர எல்லாத்தையும் வீடியோ எடுத்துறது, வீடியோ எடுத்து வீடியோ அப்லோட் பண்றது. அதாவது இந்த ஆட்சி மாடல் ஆட்சி தானே. இப்போ நீங்க வந்து ஒரு ஆட்சி மக்களுக்கான ஆட்சியா இருந்தா மக்களுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சிருவாங்க, அதை விளம்பரப்படுத்த மாட்டாங்க.
துணை முதலமைச்சர் பேர் என்ன? ரைட், கைத்தட்டு.
தெரு தெருவாய் கூட்டுவது பொதுநலத்துண்டு, ஊரார் தெரிந்து கொள்ள படம் முடித்தால் சுயநலம் உண்டு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் பதிவு பண்ணக்கூடிய மனநிலை கொண்டவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக இருந்தா என்ன ஆகும்? இப்படித்தான் ஆகும். எதையும் ஒழுங்கா ஆய்வு செய்ய திரும்பி பார்த்தா முதலமைச்சர் வந்து ஸ்டேஷன்ல பூந்து ஆய்வு பண்ணாருமாங்க. ஒரு தடவை ஆய்வு பண்ணாரு, அதுக்கப்புறம் என்னைக்காவது போயிருக்காரா?
ஒரு தடவை பள்ளிக்கூடத்துக்கு போனார், அப்ப என்னைக்கா போயிருக்காரா? இங்கிருந்து பறந்து பறந்து கரூருக்கு போய் நின்று கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷனை ஃபாலோ பண்ணு சொன்னோம்டா அப்படின்னு சொன்ன மகேஷ் பொய்யாமொழி இப்போ ஏன் இங்கே கண்டிஷனை ஃபாலோ பண்ணலையே? கண்டிஷனை ஒழுங்கா ஃபாலோ பண்ணியிருந்தா இந்த சுற்றுச்சுவர் இடிஞ்சு விழுந்திருக்குமா? கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணி இந்த பள்ளிக்கூடம் கட்டப்பட்டிருந்தா இந்த சுற்றுச்சுவர் இடிஞ்சு விழுந்திருக்குமா? கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணி இந்த சுற்றுச்சுவர் விரிசல் விழுந்திருக்கு என்கிற கண்டிஷன்ஸை அடிப்படையில் அந்த சுற்றுச்சுவர் மீண்டும் கட்டப்பட்டிருந்தா, அது சிதலமடைந்து சரி செய்யப்பட்டிருந்தா ஒரு உயிரிழப்பு நடந்திருக்குமா? கரூருக்கு பறந்து போனவர் ஏன் அங்க போகல? கரூர்ல நடிகனை பார்க்க போய் செத்து போனதுக்கு 10 லட்சம். இங்க பள்ளிக்கூடத்துல தனக்கு சம்பந்தமே இல்லாம விழுந்த ஒரு சுற்றுச்சூழலினால இறந்து போன அந்த மாணவனுக்கு படிக்க போன தவிர என்ன பாவம் பண்ணா? படிக்க போன தவிர என்ன பாவம் பண்ணா? நடிகனை பார்க்க போய் செத்தா 10 லட்சம், கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சா 10 லட்சம். மாணவன் உங்களுடைய தவறுனால, உங்க நிர்வாக தவறுனால, உங்கள் பள்ளிக்கல்வித்துறை, உங்க அரசு, உங்களுடைய பள்ளிக்கூடத்துடைய தவறுனால அவன் செத்து போனதுக்கு 3 லட்சம். இந்த கோ இன்சிடென்ட் மீது எனக்கு பெரிய நம்பிக்கை கிடையாது. ஆனா இன்னைக்கு டிசம்பர் 17, இதே டிசம்பர் 17 2021 திருநெல்வேலி சாப்டர் பள்ளிக்கூடம் இடிந்து 3 மாணவன் இறந்து போனான். திமுக ஆட்சிக்கு வந்து முதல் டிசம்பர் 17 3 மாணவன் இறக்குறான். திமுக ஆட்சி முடிய போற கடைசி டிசம்பர் 17 ஒரு மாணவன் இறந்து போயிருக்கான். ரெண்டும் அதே அரசு பள்ளி, திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலி சிட்டிக்குள்ள இருக்கக்கூடிய மாநகராட்சி உட்பட்ட அரசு உதவி பெறக்கூடிய கவர்மெண்ட் எய்டட் ஒரு ஆர்சி ஸ்கூல், சாப்டர் ஸ்கூல், மிகப்பெரிய ஸ்கூலு, கிட்டத்தட்ட பழமையான பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தில் கட்டடம் வந்து வெள்ளைக்காரன் கட்டினது, அது இடியலை. டாய்லெட்டு திமுக காரன் கட்டினது, இடியும்ல. 2009 திமுக ஆட்சியில் கட்டப்பட்ட அந்த சாப்டர் ஸ்கூல் பள்ளிக்கூடத்தினுடைய கழிவறை சுற்றுச்சுவர் இடிந்து வந்து 3 மாணவர்கள் இறந்து போனாங்க. அப்படிதான் இந்த ஆட்சியை தொடங்குச்சு. அது மட்டும் கிடையாது, சமீபத்தில் கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி செய்தி, துறையூர் பக்கத்தில் சிங்களாந்தபுரம் அப்படிங்கிற ஒரு பள்ளிக்கூடத்தில், அரசு பள்ளிக்கூடத்தில் மேற்கூரை இடிஞ்சு விழுந்து அன்னைக்கு விடுமுறை மூலம் மாணவர் உயிர் தப்பிச்சிட்டாங்க. அது கட்டப்பட்டு 9 மாதங்கள் தான் ஆகுது. மரியாதைக்குரிய தமிழ்நாடுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி சொல்றாங்க, இது 2014 கட்டப்பட்ட பள்ளிக்கூடம். எது? இந்த திருத்தணி கொண்டாபுரம் பள்ளிக்கூடம் 2014 கட்டப்பட்டது. அப்படின்னாலுமே அது திராவிட ஆட்சி, அது திமுக அதிமுக ஆட்சி. கட்டப்பட்டு 10 வருஷம் தான் ஆகுது. அந்த கான்ட்ராக்டர் எவன்? அந்த அயோக்கிய பையன் யாரு? அவன் அந்த அரசு கைது செய்யுமா? இப்போ நீங்க ஒரு தவறு நடந்தா ஒரு கார் வாங்குறோம், அந்த கார்ல மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா அந்த கார் கம்பெனி மேல கேஸ் போடுறோம். போயிட்டு இருக்கும்போது இது பலூன் ஓப்பன் ஆயிரும், போயிட்டு இருக்கும்போதே வந்து போல்ட் ரெண்டு கலந்து போயிடும், திடீர்னு பெட்ரோல் பங்கில் தீப்பிடிச்சு எரியுதுன்னா அந்த மேனுஃபேக்சரோட தவறு தானே. அதே போல இந்த பள்ளிக்கூடம் கட்டுவதற்கு பணத்தை வாங்கிட்டு தான் அந்த கான்ட்ராக்டருக்கு கட்டியிருப்பான். அந்த கான்ட்ராக்டர் ஒழுங்காக கட்டியிருந்தா குறைந்தபட்சம் ஒரு கட்டடத்துடைய உறுதித்தன்மை 60லேருந்து 70 வருஷம் சொல்றாங்க, 30 வருஷம் வச்சுக்கோங்க. 30 வருஷமா அது ஒரு கட்டடம் ஒழுங்கா நிற்க வேண்டாமா? அது இடிஞ்சு விழுது அப்படின்னா அதுல நீங்க கலப்படம் இருக்கு, ஊழல் நடந்திருக்கு, அதுல மிகப்பெரிய கமிஷன் அடிச்சு கொள்ளடிச்சதுனால மட்டும்தான் அந்த சுற்றுச்சுவர் இடிஞ்சு விழுந்துருக்கும். அப்ப அந்த கட்டடத்தை கட்டிய கான்ட்ராக்டரை, ஒப்பந்தக்காரரை கைது பண்ணிருக்கணும் இந்த அரசு. இதுக்குள்ள பண்ணல, வழக்கு போட்டிருக்காங்களா தெரியல.
இங்க மட்டும் கிடையாது. இப்ப சமீபத்தில் மார்ச் மாசம் 2025 திண்டுக்கல்ல மாநகராட்சி பள்ளி ஒரு பள்ளி இருக்கு. அந்த பள்ளியினுடைய மேற்கூரை இடிந்து விழுந்து கிட்டத்தட்ட 7 மாணவர்கள் காயம்பட்டாங்க. உயிருக்கு ஆபத்தான நிலையில மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு உயிர் பிழைக்க வைக்கப்பட்டாங்க. மேற்கூரை இடிஞ்சு விழுந்துச்சு. ஒரு மேற்கூரை எப்படி இடிஞ்சு விழுது? அப்போ ஒழுங்கா பூச்சி நடக்கல, சிமெண்ட்ல கலப்படம், கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன், அதே கான்ட்ராக்டருடைய கொள்ளை. ஏன் கான்ட்ராக்டர் கொடுக்கும்போதே 40% கமிஷனை எங்க இருக்கக்கூடிய பள்ளிக்கல்வித்துறையும் டிபார்ட்மெண்ட்டும் ஒதுக்கிறது. அப்போ அவன் மண்ணுக்கு பதிலாக என்ன போடுவான்? மணலை போட மாட்டான். சிமெண்ட்டுக்கு பதிலாக அதிக மணலை சேர்ப்பான், பூச்சி கீழே விழுது. அதே போல தான் இங்கே செங்கல்பட்டுல ஒரு அரசு பள்ளி, 5 வயசு குழந்தைகள், 5 குழந்தைகள் தலையில இடிஞ்சு விழுந்துருச்சு. இந்த மாதிரி செய்திகளை தொடர்ச்சியாக நம்ம படிச்சுட்டு இருக்கோம். பள்ளியின் மேற்கூரை இடிந்து விழுந்து 3 மாணவர்கள் காயம், பள்ளியின் மேற்கூரை இடிந்து விழுந்து 5 மாணவர்கள் காயம், பள்ளியின் மேற்கூரை இடிந்து விழுந்து 7 மாணவர்கள் காயம். இப்பொழுது பள்ளியின் கைப்பிடி சுவர் இடிந்து விழுந்து ஒரு மாணவன் பலி. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, இந்தியாவுக்கே முன்னோடியான தமிழ்நாடு, திரைப்பட நடிகர்களையும் திரைப்பட இயக்குநர்களையும் அழைச்சிட்டு வந்து மேடை போட்டு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, காலை உணவு சாம்பார் எப்படி இருக்கு, முட்டை எப்படி இருக்கு, பருப்பு எப்படி இருக்குன்னு பேச வைத்து பெருமைப்பட வைத்த இந்த திராவிட மாடல் அரசு, கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு பெருமையா பேசுற இந்த அரசுல தான் பள்ளிக்கூடங்கள்ல மேற்கூரை கூட ஒழுங்கா கட்ட முடியாம, கழிவறை கூட ஒழுங்கா கட்ட முடியாம, அது இடிஞ்சு விழுந்து மாணவன் சாகுறான்னா அப்புறம் என்ன கல்வியில் சிறந்த தமிழ்நாடு? ஒவ்வொரு ஆண்டும் பள்ளிக்கல்வித்துறைக்கு தான் தமிழ்நாட்டிலே அதிக பட்ஜெட். பெருமையா mahesh poyyamozhi சொல்லுவாரு, தமிழ்நாட்டிலே அதிக பட்ஜெட் வந்து கல்விக்கு தான் ஒதுக்குறோம், ஏன்னா கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காகத்தான் கல்வித்துறைக்கு அதிக பட்ஜெட் ஒதுக்கப்படுதா, இல்லை ஒதுக்குவதற்காக ஒதுக்கப்படுதா, இல்லை உங்களுக்கு ரொம்ப நெருக்கம்னால ஒதுக்கப்படுதா? பள்ளிக்கல்வித்துறைக்கு இது வரைக்கும் 2 லட்சம் கோடி பட்ஜெட் ஒதுக்கிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு 44,000 கோடி பட்ஜெட். முதல் ஆண்டு 2021-22 கிட்டத்தட்ட 42,000 கோடி. 42,000 கோடி எங்க இருக்கு? காமராஜர் ஆட்சி காலத்துல மொத்த பட்ஜெட்டு 120 கோடி ரூபா. 120 கோடி ரூபா தான் 14,000 பள்ளிக்கூடம் கட்டினார். 120 கோடி 14,000 பள்ளிக்கூடம் கட்டினாங்க தாத்தன் காமராஜர். எங்க 44,000 கோடி கட்டி காமராஜர் கட்டிய பள்ளிக்கூடங்கள் இன்னைக்கு நிக்குதியா? கல்லணை கட்டின, கரிகாலன் கட்டின கல்லணை மாதிரி கம்பீரமா நிக்குது காமராஜர் கட்டிய பள்ளிக்கூடம். ஏன்னா நேர்மை அவரிடம் இருந்தது, அதனால் அமைச்சரிடம் இருந்தது, அதனால் எம்எல்ஏ இருந்துச்சு, அதனால கான்ட்ராக்ட் இருந்துச்சு, கடைநிலை ஊழியர் வரைக்கும் அந்த நேர்மை கடத்தப்பட்டுச்சு. தலைவன் எவ்வளியோ மக்கள் எவ்வளி, அரசன் எவ்வளியோ மக்கள் எவ்வளி. நீங்க நாட்டினுடைய முதலமைச்சர் நேர்மையா இருக்காரு. ஏங்க ஸ்டாலின் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க. அவர் வந்து பள்ளிக்கூடத்தெல்லாம் நீ மணல் கலந்த, சிமெண்ட் அதிகமாக குறைச்சி கலந்த, ஒரு சின்ன விரிசல் விழுந்துச்சுன்னா சிதைச்சிருவாரு ஸ்டாலின் அப்படின்னா பயம் வரும். அவர் அதை பற்றிலாம் கண்டுக்க மாட்டாருங்க. அவருக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாதுங்க. அவர் ஃபோட்டோ கேமரா வச்சாருன்னு வந்து உட்காந்து நடிச்சிட்டு சாப்பிட்டு போயிட்டே இருப்பாருங்க. பள்ளிக்கூடம் திறக்கிறது ரிப்பன் கட்டி திறக்கிறாங்க. எங்க சென்னையில் உட்காந்துக்கிட்டு திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய முனஞ்சுப்படி பள்ளிக்கூடம் திறப்பாங்க. அப்புறம் தெரியவா செய்யும். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் இருப்பார். அந்த ஆட்சியருடைய வேலை என்ன? மண்டே பெட்டிஷன் வாங்குறதா? இல்லை. அந்த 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 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு நிறுவனங்கள், அரசு சார்ந்த பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் ஒழுங்காக செயல்படுதா, அந்த கட்டடங்களோட தன்மை இருக்குது, புதுசாக கட்டினா அது எப்படி இருக்குது, பழசாக இருந்தால் அது எப்படி இருக்குது, இது எல்லாத்தையும் பார்க்க வேண்டியது மாவட்ட ஆட்சியருடைய வேலை. திருவள்ளூர்லேயும் ஒரு மாவட்ட ஆட்சியர் இருக்கார், மிகச்சிறந்த ஒரு ரீல்ஸ் மன்னன். அதாவது தமிழ்நாட்டில் கூடிய கலெக்டர்லேயே எந்த நேரமும் 24/7 கேமராவோடு இருக்கக்கூடியவர் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் திரு பிரதாப் அவர்கள். அவருடைய வேலையே வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவர் என்ன பண்ணுறாரோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் அப்லோட் பண்ணுறது தான் அவரோட வேலை. அப்படிப்பட்ட அந்த மாவட்ட ஆட்சியர் சமீபத்தில் ஒரு அரசு பள்ளிக்கு போகிறாரு. அந்த அரசு பள்ளியினுடைய ஆசிரியர்களை பார்த்துக்கிறாரு, எவ்வளோ மாணவர்கள் தேர்ச்சி சார், இந்த 7 வருஷமாகவே தேர்ச்சி வீதம் குறைவாக இருக்குது. மொத்தமாக எழுதின 222 மாணவர்களில் 66 மாணவர்கள் வந்து தேர்ச்சி அடையலை. ஓ, தமிழ் பாடத்தில் வந்து 70 பேர் தேர்ச்சி அடையலை. கணிதத்தில் வந்து கணக்குவியலில் வந்து 60 மாணவர் தேர்ச்சி அடையலை. வணிகவியலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 24 மாணவர் தேர்ச்சி அடையலை. இதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆசிரியர்களுடைய வேலை என்ன? ஒரு மாணவர்களை தேர்ச்சி பெற வைக்கணுமா? தேர்ச்சி பெற வைக்கலாம் சிறப்பு வகுப்பு கொடுக்க வேண்டாமா? ஸ்பெஷல் கிளாஸ் வைக்க மாட்டாமான்னு அதை வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிட்டாப்புல. இவர் போடுறாரோ இல்லையோ, அதுக்கு முன்னாடி எப்படித்தான் இவர் இங்கே போகிறது பாலிமர், நியூஸ் 18, நியூஸ் 24 தெரியும். ஏன்னா காலைல 9 மணிக்கு கிளம்போதே ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, இன்னைக்கு கலெக்டர் ரிப்போர்ட் இந்த பள்ளிக்கூடம் அப்படின்னு முதல்ல செய்தி சொல்லிடுது. அந்த பள்ளிக்கூடத்து சொல்கிறாருலே பாலிமருக்கு செய்தி போயிடும், மற்ற தொலைக்காட்சி செய்தி போயிடும், மொத்தமாக வந்து கேமரா தூக்கி வச்சிருவாங்க. கேமரா பார்த்தோன்னே கஞ்சியை வந்து சட்டைக்கு போடுற காவல்துறைக்கு மாதிரி கஞ்சியை உள்ளே குடிச்சிருவாங்கல்ல, அது மாதிரி கஞ்சியை 2 மடங்கு உள்ளே குடிச்சிருது, அப்படி ஸ்ட்ரிப் ஆகிக்கிறது. ஸ்ட்ரிப் ஆகிட்டு எடுத்து விளாசிட்டாப்புல. ஒட்டுமொத்தமான ஆசிரியர் சங்கமும் கடுப்பாகி இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேணும். ஒரு ஆசிரியர்களை இப்படி பொது வெளியில வச்சு எல்லாம் நிற்கிறான், கேமரா கேமரா எல்லாம் நிற்கிது, மற்ற ஆசிரியர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி டிஸ்கஷனா கூப்பிட்டு வச்சு 1 to 1 பேசலாம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வர வச்சு பேசிக்கலாம். ஆனால் தான் பேசுவது வெளியே தெரியணும். ஏன்னா இது விளம்பர மாடல் அரசு இல்லை. இந்த அரசுக்கு இப்படி போனால் தான் சரியாக இருக்கிற இந்த அரசை பற்றி சரியாக தெரிஞ்ச ஒரே கலெக்டர் அவர் தான். ஏன்னா இவங்க விளம்பர பைத்தியம். இந்த விளம்பர பைத்தியங்களுக்கு நம்ம ஒரு விளம்பரத்தை எடுத்து போட்டால் தான் இவங்க பார்ப்பாங்க. ஏன்னா இவங்க சோசியல் மீடியாவில் உட்கார்ந்து குடியிருந்த கோயில் மாதிரி சோசியல் மீடியாவில் குடியிருக்கிறாங்க. ஏன்னா இப்போ இன்னைக்கு இவங்களை பார்த்து தான் புதுசாக வரக்கூடிய கட்சி ஓ சோசியல் மீடியா தான் கட்சி நினைச்சிட்டு கட்சி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த அதிகாரி என்ன பண்றாரு, ஆசிரியரை திட்டுறாரு. ஆசிரியரை திட்டுகிற, ஆசிரியரை விமர்சிக்கிற இதே மாவட்ட ஆட்சியர் தன்னுடைய மாவட்டத்தில் வரக்கூடிய இந்த கொண்டாபுரம் பள்ளிக்கூடத்தை பற்றி அவருக்கு பெட்டிஷன் போச்சா இல்லையா? பெட்டிஷன் போச்சோ போலையோ, பள்ளிக்கூடங்கள் எவ்வளவு தரமா இருக்கு, பள்ளி கட்டடங்கள் எவ்வளவு தரமா இருக்கு அப்படிங்கிறத ஆய்வு பண்ணிருக்கணும்ல. திரும்பி போயிட்டு இருக்காவில புத்தக கண்காட்சி நடக்குது. புத்தக கண்காட்சி உள்ள வர்றது போகணும், அமைச்சர்லாம் வரணும், டக்குன்னு இந்த ரோடை பேத்த எடுங்க, உடனே உடனே பண்ணுங்க, டக்கு டக்குன்னு அந்த உடனே அந்த ரோடை வந்து உடச்சி பேரிகார்டை எடுத்து அதெல்லாம் க்ளீன் பண்ண சொல்கிறாப்புல. அதெல்லாம் ஆய்வு பண்ணி அதெல்லாம் வீடியோ எடுத்து பயங்கரமாக வைரலாக பரப்புவாப்புல. அந்த மாதிரி எது பண்ணாலும் வீடியோ எடுத்து பரப்பக்கூடிய இப்படி பள்ளிக்கூடத்தில் சுற்றுச்சுவர் இடிஞ்சிருந்துச்சு, நான் போனேன், நான் பார்த்தேன், நான் எடுத்து உடனடியாக அந்த புதிய சுவரை எழுப்பினு ஒரு ரீல்ஸ் போட்டிருந்தா ஒரு உயிர் போயிருக்காதே தெய்வமே. நீ ரீல்ஸ் போடு, தாராளமாக போடு, ஆனால் அந்த ரீல்ஸுக்கு இந்த மாதிரி உருப்படியாக ஒரு சுவர் கட்டினேன், ஒரு சாலையில் வந்து மரம் வச்சேன், திருவள்ளூரில் ஒரு பெரிய ஒரு பண்ணை ஆரம்பித்தோம், திருவள்ளூரில் வந்து ஒரு பெரிய காடு ஆரம்பித்தோம் இப்படின்னு போட்டு ரீல்ஸ் போட்டால் அது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்படி 4 பேரை திட்டுறதையும் 4 பேரை விமர்சிக்கிறதையும் நீங்கள் கேள்வி கேட்கறதும் இங்கே ரீல்ஸ் தேவை கிடையாது. நீங்கள் செய்கிற நல்லதுதான் தேவை. மாவட்ட ஆட்சியரும் நீங்களும் நானும் கொடுக்குற வரி பணத்தில் தான் அவருக்கு சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. அந்த பையனுடைய குடும்பத்தாரும் வரி கட்டிய பணத்தை தான் அவர் சம்பளம் வாங்கியிருப்பார். இவர் மட்டும் சொல்ல, தமிழ்நாடு முழுமையுடைய எல்லா மாவட்ட ஆட்சியர்களும் ஒழுங்கா வேலை பார்த்தா, அதிகாரிகள், எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் இவங்க ஒழுங்கா வேலை பார்த்தா இந்த மாதிரி உயிரிழப்பு வருமா?
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.